அட என்னங்க சொல்றீங்க, நம்புற மாதிரியே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒரு நியூஸை கேள்விப்பட்ட உடனே இருக்கு. ஸோ கிரிஷ் அண்ட் சங்கீதா இந்த பேரை பார்க்கக்கூடிய பல பேருமே கிரிஷை விட சங்கீதா அவர்கள் ரொம்ப வயது மூத்த மாதிரி தெரியுறாங்களே அப்படின்னு சில சோஷியல் மீடியா பக்கங்கள்ல மெசேஜ் பண்ண கமெண்ட் பண்ண நம்ம பார்த்திருப்போம். ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சங்கீதா அவங்க கொடுத்த இன்டர்வியூல மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாங்க, கிரிஷ் அவர்களை எப்படி மீட் பண்ணாங்க, எப்படி கல்யாணம் நடந்தது அண்ட் கிரிஷுக்கும் சங்கீதா இவங்களுக்குமான அந்த வயது இடைவெளி என்ன, இதை பத்தி எல்லாம் தெளிவா சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் தான் கிரிஷை பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு நைட்டே நாங்கள் டின்னர் சாப்பிட்டோம். அண்ட் அந்த டைம்ல தான் எங்கள் வீட்டில் எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தாங்க. உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு கேட்கும்போது கிரிஷ மாதிரியான ஒரு பையனை பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த டைம்ல தான் எனக்கும் கிரிஷுக்கும் அறிமுகமாகி அந்த அறிமுகம் டேட்டிங் வரைக்கும் அப்படியே கண்டினியூ ஆகி கல்யாணம் வரைக்கும் போச்சு. ஆரம்பத்தில் அவருக்கு சினிமாவை பற்றி எதுவுமே தெரியாது. அதனாலேயே எங்களுக்குள்ள நிறைய சண்டைகள் வந்தது. பட் அதை தாண்டி ஒரு கட்டத்துல எனக்கு நீ உனக்கு நான் அப்படின்னு வந்து அந்த ஒரு புள்ளியில இருந்து தான் எங்களோட லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. உண்மையை சொல்ல போனா எனக்கு அவர் தான் ஃபர்ஸ்ட் பேபி அப்படிங்கிற மாதிரி கிரிஷ் மேல இருக்கக்கூடிய காதலை அந்த ஒரு இன்டர்வியூல ஷேர் பண்ணிருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நிறைய பேர் எங்களுக்குள்ள வயது வித்தியாசம் இருந்துட்டு இருக்கு, கிரிஷை விட நான் மூத்தவங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா நான் கிரிஷ் கிட்ட கேட்ட மொதல் கேள்வியும் அதுதான், உங்களுக்கு ஏஜ் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அவரு சொன்ன பதில் என்னோட ஏஜை விட ரெண்டு வருஷம் மூத்தவர் தான் கிரிஷ் அப்படிங்கிறது எனக்கு அப்பதான் தெரிய வந்தது. ஸோ உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா நான் அவரை விட யங் தான். இதுதான் உண்மையான ஒரு விஷயம் அப்படிங்கிறத அந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க.